அனைவருக்கும் வணக்கம். நம்ம மூளை நமக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அ ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் நம்ம பாடியில. ஸோ ஞாபக மறதி, அ வயசாயிடுச்சுனாவே ஞாபக மறதி அப்படின்னு சொல்லுவோம். அல்சைமர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு வியாதி, மூளை சம்பந்தப்பட்ட வியாதி, ஞாபக மறதி, சிந்தனை, அப்புறம் நம்ம கற்றல் திறன், இதையெல்லாம் பாதிக்கக்கூடிய, சிதைக்கக்கூடிய ஒரு வியாதி. அதை தான் அல்சைமர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த அல்சைமர், அப்புறம் மூளை சம்பந்தமான சில பிரச்சனைகள், குறிப்பாக இந்த அல்சைமர் அப்படிங்கிறது என்னது? இந்த ஞாபகம் சம்பந்தமான விஷயம். ஸோ அந்த ஞாபகம் மறதி அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கு ஒரு தீர்வு காண்ற வகையில் சயின்டிஸ்ட் ஒரு க்ளூவை, என்னன்னா பசை அப்படிங்கிற ஒரு விஷயத்த, மாலிகுலர் க்ளூவை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த பசையோட மத்திய பகுதியில் வந்துட்டு கிப்ரா அப்படிங்கிற ஒரு அஹ், பொருள் இருக்கு. அது வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த புரதம் மற்றும் நியூட்ரான் இதற்கு இடையிலான ஒரு பாண்டிங்கை வந்துட்டு வலுப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மெமரி, நீண்ட கால அஹ், ஞாபக திறன் வந்துட்டு அது அஹ், ஊக்குவிக்கும், அது கொடுக்கும், பாதுகாத்து வச்சுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ இப்போது அட்வான்ஸ் இந்த ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா, ஆஹ் இந்த ஞாபக மறதி, அல்சைமர் அந்த மாதிரியான வியாதிகளுக்கெல்லாம் இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. சயின்டிஸ்ட் புது புது விஷயங்களை, ஆக்கப்பூர்வமான விஷயங்களை இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அவங்களுடைய ஆஹ், முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறணும் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கணும்ல.